Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்மளோட பேசுபொருள் நிகழ்ச்சியில் ரெண்டு முக்கியமான விஷயம் குறித்து பேச போகிறோம். முதல்ல வந்து முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து யாரோட கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குல்ல, அதை பற்றியும், ரெண்டாவதாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் மா மாநாடு ஒன்று நடந்திருக்கு. மாநாடுனா ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருக்கு, அதை பெரும்பாலானவங்க புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்திருக்குது. அதை பற்றி தான் பேச போகிறோம் இன்னைக்கு மாதவன் கூட. வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
முதல்ல வந்து ஓபிஎஸ் அவர்கள்கிட்ட தொடங்கலாம். முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் வந்து தர்மயுத்தம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து பல்வேறு பிரச்சனைகள், அது வந்து ஒரு பத்தாண்டு கால சிக்கல்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து யாருடைய கூட்டணி அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து நிற்கிது. பெரும்பாலும் பாஜக கூட்டணி தான், பாஜகவில் தான் நாங்கள் இருக்கிறோம், இந்தியாவில் தான் இருக்கோம் அப்படின்னு நிர்வாகிகள் சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு அரசல் புரசலாக ஒரு சர்ச்சைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கே.
இல்ல, அரசல் புரசலாம்லாம் இல்ல. அது நல்லா வெளிப்படையான சர்ச்சைகள் தான் அது.
இல்லை இல்லை ச கூட்டணி ஓகே, சர்ச்சைகளை சொல்கிறேன்.
இல்ல, இல்ல. இப்ப அவங்க வந்து நேத்து ஓபிஎஸ் அவர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க வந்து இதில தான் வந்து தொடர்றோம். பிஜேபியால அந்த கூட்டணியில தான் தொடர்றோம்.
இந்தியாவில் ம்
அவங்கள நம்பி தான் வந்து நாங்க கூட்டணிக்கு வந்தோம்.
ம்
அவங்கள நம்பி தான் நாங்களும் இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு டோன்ல தான் பேசியிருக்காரு. ஆனா வந்து நம்ம நமக்கு என்ன கொஸ்டின் வருது அப்படின்னா, சமீப நாட்களாவே இல்ல, இல்ல கடந்த சில வருடங்களாவே வந்து திருப்பி வந்து அதிமுகல இணையணும் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பு வந்து தொடர்ந்து வந்து கோரிக்கை வச்சுட்டு வராங்க.
இன்ஃபேக்ட் எல்லாருமே ஒன்றா ஒன்றா இருந்தால் தான் பலம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொன்னதெல்லாம் சொன்னாங்க.
ஆமா. ஆமா. சொன்னிருக்காங்க. ஆம், ஆளுநரை வச்சு ரெண்டு கைகளையும் வச்சு குலுக்குற சம்பவங்கள்லாம் கடந்த காலத்துல நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்
ஆனா வந்து இன்னைக்கு கண்டிஷன்ல இபிஎஸ் தரப்பு வந்து ஓபிஎஸ்ஸை ஏத்துப்பாங்களா அப்படின்னு கேட்டா, அவங்க அந்த அதுக்கான சுவடே வந்து தெரியல.
ம் ம் பதிலே சொல்ல மாட்டாங்களோ?
அவங்க எல்லா சைடும் வந்து அவங்க எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. எக்க எந்த காலகட்டத்திலையும் வந்து தொடர்பு கிடையாது அப்படிங்கிறதான் வந்து அவங்களோட ஸ்டாண்டா இருக்கு. இப்போ சப்போஸ் வந்து பிஜேபி வந்து இதுல ஒரு இன்டர்லூட் ஆகி ஓபிஎஸ் தரப்பை வந்து இந்த கூட்டணிக்குள்ள எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னா, ஓபிஎஸ்க்கோ இல்லை டிடிவி தினகரனுக்கோ எங்கெங்க சீட்டு ஒதுக்குவாங்க?
ம் தேனியில் ஒன்று, தஞ்சாவூரில் ஒன்று, அவ்வளோதானே?
தேனியில் போன டைமே வந்து டிடிவி தினகரன் நிற்க வச்சு அங்கே வந்து தோல்வி தான் தழுவுனாங்க அவங்க.
ஓகே.
ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் நேரம் அங்கேயும் வந்து தோல்வி தான் தழுவுனாங்க.
ம் ஏங்க அவர் எங் நின்று நின்று அந்த இதை பார்த்தீங்களா நீங்கள்? அந்த பேலட்டை ஃபுல்லாக அவர் பேஸ் அவர் பேர்லேயே போட்டு வச்சுருக்காங்க எல்லாமே.
என்ன அந்த ஆறு ஓபிஎஸ் தான் இல்லைங்க.
எல்லாம் இனிஷியல் முத கொண்டு அந்த இது சிம்பிள் முத கொண்டு அப்படி போடுறாங்க.
இப்போ ஆமாம்மா ஆறு பேர் ஓ பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் அந்த இதுலேயே தான் வந்தாங்க.
ஆ
ஆனால் வந்து ஒரு மாநிலத்தோட முன்னாள் முதல்வருங்கிற ஒரு இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜுக்கு முன்னாடி இப்போ நம்ம காரணத்தை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத வந்து பொதுமக்கள் தான் வந்து சொல்லணும்.
ம் ஓகே ஓகே.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ அதே கொஸ்டின் தான் வரேனே. இப்போ அவங்க போட்டியிடுறாங்க அப்படின்னா இந்த கூட்டணியில் எந்த சின்னத்தின் அடிப்படையில் போட்டியிடுவாங்க?
ம் என்டிஏ தாமரை சின்னம்
என்டிஏ என்டிஏ இப்போ என்டிஏக்கு தாமரை சின்னமா?
இல்லையா? அது அவங்க வந்து அவங்க சின்னம் எல்லாம் பிரிச்சுக்கிறது தானே.
அப்போது ஏடிஎம்கே? அதான் இப்போது அவங்க கூட்டணிக்குள்ள அவங்க இருந்தாங்கன்னா முதல்ல எடப்பாடி சைடு வந்து அதை எப்படி ஏற்றுப்பாங்கங்கிறதே ஒரு பெரிய கொஷின்.
ம் ம்
அவங்க மேபி வந்து அவங்க சைடு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே கூட்டணி உங்களோட கட்சியில் வந்து அவங்களை இணைச்சிக்க வேண்டாம், ஆனால் கூட்டணியில் அவங்க தொடரட்டும் அப்படின்னா, இது வந்து தேர்தல் அந்த நெருங்க போகிற சமயத்தில் அந்த அவங்களுக்கு வந்து எந்த சின்னத்தில் வந்து போட்டியிடணும் அப்படிங்கிறதுல பெரிய பிரச்சனை வரும்.
ம் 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 ம்
சப்போஸ் வந்து ஓபிஎஸ்ஓ இல்லை வந்து டிடிவி தினகரன் அவர்களோ வந்து தாமரை சின்னத்தில் நிற்கிறதுக்கு வந்து அவங்க சரின்னு சொல்லுவாங்களா? அப்படி சரின்னு சொன்னால் அவங்கள வந்து அதிமுகவோட ஒரு அங்கமா இந்நேரம் வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்க அவங்களோட தொண்டர்கள் வந்து அதை ஏற்றுப்பாங்களா?
இல்லை, ஆனால் இப்போ ப்ராக்டிக்கலாக வேறு என்ன ஆப்ஷன் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ டிடிவி தினகரன் அவர்களாக வந்து ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க, குக்கர் சின்னம் அதெல்லாம் வந்து நின்னாங்க. ஆனால் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அணியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அதிமுக அந்த நிர்வாகத்தில் கரெக்டாக மீட் எடுக்கணுன்ற ஒரு ப்ராசஸில் இருக்காங்க. இப்போ ரெட்டையிலையும் போட்டி போட முடியாத ஒரு சூழல் இருக்குது அவங்களால. அப்போ வேறு ஆப்ஷன் என்னவா இருக்கும்?
சமீபத்தில் கூட ஒரு தகவல் வந்துச்சு.
ம்
ஓபிஎஸோட ஆதரவாளர் வந்து ஒரு கட்சியை பதிவு பண்ணுறாரு.
ம் ஓ
எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற மாதிரி ஒரு பேர் வச்சு இதுனாங்க.
ம் எம்டிஎம்கே, ஏங்க எம்டிஎம்கே இது மதிமுக.
ஸோ ஆ என்னது மதிமுக வைகோ என்ன சொல்லுவான்னு தெரியல.
ஆ ஆ
ஆனால் அப்படி ஒரு கட்சி இது பண்ணாங்க. அப்போது என்ன தகவல்கள் வந்து வெளில வந்துச்சு அப்படின்னா, அதிமுகவில் இருந்த சில பெரும் தலைகளே வந்து என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல உங்ககிட்ட ஒரு கட்சின்னு ஒரு கட்டமைப்பு இருக்கணும், அப்போ தான் நீங்கள் கூட்டணி பற்றியோ இல்லை வந்து சென்ட்ரல்கிட்ட நீங்கள் பேச முடியும் அப்படிங்கிறதுனால வந்து கட்சியை தொடங்கப்பட்டதா தகவல்கள் வந்துச்சு.
ம் ம்
இது உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள்னா கூட அரசியல் வட்டாரத்தில் இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் வந்து இந்நேரம் வரைக்கும் ஓபிஎஸ் வந்து பொது இடத்துல வந்து அது என்னோட கட்சி, நான் அதில் தான் இது பண்ண போகிறேங்கிற மாதிரி தகவல் வரல.
ம்
மேபி ஃபியூச்சரில் வந்து அப்படி ஒரு கேம் வருது அப்படின்னா அந்த கட்சி உள்ளே வரும் அப்படின்னும் பேச்சு அடிபடுது.
ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து வரலாற்றை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கல, அவருடைய ஆதரவாளர் தான் கட்சி ஆரம்பித்தார்.
அதான் அதான்
அதுதான் பின்னாட்களில் வந்து அண்ணாதி அந்த மாதிரியான ஒரு ஒரு வியூகமாக இருக்கலாம்.
அதான் அந்த காலம் திரும்பி கை கை சேருதா பார்ப்போம்.
ஆ ஆமாம். ஆனால் ஒரு ஒரு விஷயம் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ நினச்சாலும் அரசியலில் வந்து என்ன வேணாலும், அரசியல் வந்து ஐபிஎல்லோட பயங்கர விறுவிறுப்பான ஒரு விஷயன்றது.
ஆமாம்.
ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் தான் எல்லாருமே நின்னாங்க, நாங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கோம் அப்படின்ட்டு.
ம்
ஆனால் அந்த பவர் சென்டர் வந்து ஷிஃப்ட் ஆன உடனே இல்லை, டக்கு டக்கு டக்குன்னு மாறிட்டாங்க. ஒரு பெரிய டிராஸ்டிக் டவுன்ஃபாலு. இப்போ எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ சின்னம் கூட்டணி அவங்க கட்சி ஆரம்பிக்கிறது இது எல்லாத்தையும் தாண்டி ஸ்ட்ரென்த்துன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ அரசியலில் வந்து நீண்ட நாட்களாக இருக்கிறவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கார்.
ம்
அவருக்கு வந்து தேசிய அளவில் இருக்கக்கூடிய அரசியலில் பல்வேறு நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கும். பட்டு அவர் அவருடைய மாவட்டத்துலேயும் நல்ல ஓட் பேங்க் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து விடுறதுக்கு எப்படி ஏடிஎம்கே ரெடியாக இருக்காங்க? என்னைக்கா இருந்தாலும் அது யூஸ்ஃபுல் தானே. சேம் டிடிவி தினகரன் அவர்களும் எடுத்துக்கலாம். என்ன அரசியல் வந்து ஓபிஎஸ் அவர்கள் அளவுக்கு அனுபவம் இல்லைனாலும் அவருக்கும் ஒரு அனுபவம் இருக்குது, ஒரு எக்ஸ்போஷர் எல்லாமே இருக்குல்ல.
ஆட்சி போட்டியா அதிகார போட்டியானுங்கிறதுக்கான ஒரு இதுதான் இது.
ஓகே.
இப்போ ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வந்து அவங்களோட சப்போர்ட் இருக்குங்கிறத விட கட்சிக்குள்ள அந்த தலைமை பொறுப்பே வந்து அவங்களால பறிபோகும் அந்த மாதிரி சூழ்நிலையில தானே வந்து அந்த துணை பொதுச்செயலாளர் பிரச்சனையே உடஞ்சிச்சு.
ம் கட்சிக்குள்ள அந்த ம் பிரச்சனை வந்துச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் வந்து பொறுப்பு யாருடையதுங்கிறதுல பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. ஸோ வந்து தன்னோட சீட்டையோ இல்லை தங்களோட அந்த அதிகார பலத்தையோ வந்து விட்டு கொடுக்கறதுக்கு வந்து அதிமுகவில் வந்து யாரும் தயாராக கிடையாது.
ம்
அதை ஸ்ப்ளிட் பண்ணிட்டு ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு கொண்டு போகிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர்ஷிப்பும் வந்து அந்த கைட்லைன்ஸும் கொண்டு வர்றதுக்கு ஒரு லீடரும் கிடையாது.
ம் ம்
ஸோ அதுதான் வந்து இந்த செப்பரேஷனுக்கே வந்து முதல்ல காரணம். இப்போ முன்னாடி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்க இருந்த போதும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இங்கே வந்தது கிடையாது.
ஓகே. கண்டிப்பாக வராது.
ஏடிஎம்கேல அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு நமக்கு யாருக்கும் தெரியாது.
ம் இருக்கவே இருக்காது.
ஸோ ஒன்ஸ் அந்த லீடர் பாஸ்ட் அவே அப்படிங்கும்போது அடுத்து தலைமை பொறுப்புக்கு வர்றவங்களை வந்து எல்லாரையும் வந்து ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் கொண்டு வர முடியல.
ம் ம்
அது ஈவன் வந்து ஓபிஎஸ் இருக்கும்போதும் அவங்களால கொண்டு வர முடியல.
ம்
எடப்பாடி பழனிசாமி டைம்லையும் வந்து கொண்டு வர முடியல.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து வெளிப்படையாக சொன்னாங்க, கட்சிக்காக நான் நிறைய விஷயம் தியாகம் பண்ணிட்டேன், நான் பொ பொறுமையாக போகிறதுக்கு ரெடி.
ஆமாம் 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 பொறுப்பேற்றுட்டு போகிற கேட்டிருக்கேன். ஏன்னா செங்கோட்டையெல்லாம் வந்து அந்த அந்த பில்ட்டில் வந்து ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்.
ம் நம்மளே கூட பேசியிருக்கோம் செங்கோட்டையன் அவர்களை பற்றி. தன்னுடைய சொந்த சித்தப்பாவை வந்து போட்டி போட்டு ஜெயிச்சவர் அவருடைய ரொம்ப எங்கேஜில்.
ம். ஸோ அந்த மாதிரி ஒரு பழுத்த அரசியல்வாதிகள்னு பார்த்தா ஏடிஎம்கேல ஸ்ட்ராங்கான ஹோல்டர்ஸ்லாம் இருக்காங்க.
ம்
ஆனால் வந்து என்னென்னா அந்த அந்த இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸுக்கான ஒரு லீடர்ஷிப் அங்கே இல்லையோ அப்படிங்கிற கேள்வி தான் வருது.
ஓகே ஓகே இப்போ இந்த சென்டர்ஸ் பிரிஞ்சது, ஓபிஎஸ் அவர்கள் பிரிஞ்சது, இல்லைனா வந்து நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் பிரிஞ்சது வந்து மேபி இந்த முறை தோல்விக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டராக இருந்திருக்கலாமா?
ம். ஆமாம், இப்போ தோல்வி ஆமாம் தோல்வின்னு வரும்போது வந்து அப்படியே ஒரு ஆங்கிள்ஸ் இருக்கும் தானே.
One of the factors. ம்
இப்போது அவன் என்னதான் வந்து அவங்களுக்கு இப்போது இபிஎஸ் சைடு வைக்கப்பட ஒரு வாதமே என்னென்னா, தென் மாநிலங்களில் வந்து இபிஎஸ்க்கோ இல்லை அவங்கள சார்ந்தவங்களுக்கோ வந்து பெருசாக பலம் இல்லை.
ம் இல்லை, இது ரொம்ப நாளாக சொல் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து தென் மாவட்டங்களில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது, அந்த வரவேற்பு வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து கிடைக்குமா கிடைக்குமான்ற கேள்வி. ஆனால் ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்களே போய் இங்கே சேர்ற ஒரு சூழல் நம்ம பார்க்குறோம்ல.
இல்லை, இப்போது அதுக்கான எந்த அறிகுறியுமே தெரியாத போது தனிச்சு விடப்பட்டோமோ அப்படிங்கிற ஒரு பரிதவிப்பு வந்து இருக்குது.
ம்
ஓபிஎஸ் டீமில் நிறைய பேர்ட்ட இருக்குது.
ம்
இன்னொன்று, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கு வந்து அந்த சமூக ரீதியிலான ஓட்டுகள் வந்து கண்டிப்பாக இருக்குது.
ம் அதை நான் என்ன சொல்கிறேன், அந்த அந்த ஓட்டுகளை வந்து
டெல்டா சைடு இருக்கட்டும், இல்லை தென் மாவட்டங்கள்லையா இருக்கட்டும். அதான் இப்போ இதை அறுவடை பண்ணுறதா இருந்தால் இந்த ஒரு ஒரு அதிருப்தி இருக்குல்ல, இப்போ அவங்க எந்த சைடு இருக்காங்கங்கிற ஒரு அதிருப்தி இருக்குல்ல.
ம்
ஸோ இதுக்கு வந்து அவங்க விடை காணாத வரைக்கும் ஸோ இது எதுவுமே வந்து அவங்களுக்கு பாசிபிளாக இருக்க போகிறது கிடையாது.
ம் இல்லை, அந்த வாக்குகளை வந்து ஏடிஎம்கே வாங்குறாங்கன்ற மாதிரி தானே இருக்குது. ஏன்னா வாங்காமல் அவங்களுக்கு தென் மாவட்டங்களில் உள்ள இடத்துல அவங்களால ஜெயிக்க முடியாது. ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு என்றைக்குமே இருந்திருக்கு. இப்போ கொங்கு ரீஜன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை தென் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியில் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஹோல்டு இருந்திருக்கு.
ம் ம் ஆமாம்.
அதை வந்து இழந்துருவார் ஓபிஎஸ் போனதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னாலும் திரும்ப இந்த இந்த முறை சில இடங்களில் ஜெயிச்சிருக்காங்கல்ல அவங்க.
இப்போது கடைசி நம்ம கடைசி நடந்துபட்ட சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா கூட தென் மாவட்டங்களில் வந்து அவங்களோட பர்சன்டேஜ் வந்து அடி வாங்கியிருக்கு,
ம் அதாவது இருக்கு, ஆனால் பழைய அளவுக்கு இல்லை.
பழைய அளவுக்கு இல்லை.
ஒருவேளை ஓபிஎஸ் இருந்திருந்து அந்த அளவுக்கு இருக்குமோ, அந்த அளவுக்கு இல்லை.
ஆமாம், அதாவது அடிப்படை ரீதியிலான கட்டமைப்புகளை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு தான் வந்து ஓபிஎஸ் கூட சமீபத்தில் வந்து ஒரு அந்த தமிழ்நாடு முழுவதும் வந்து அந்த கூட்டங்களை நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது பேர் கொண்ட குழு வந்து ஒன்பதோ பத்து பேர் கொண்ட குழு வந்து அமைச்சாங்க.
ம் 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 ம்
அது நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. மாவட்ட செயலாளர்களுக்கும் அந்தந்த உறுப்பினர்களுக்கும் மேல்மட்ட நிர்வாகிகளுக்கான பிரச்சனைகள்லாம் அப்போ தான் வெளில வந்துச்சு.
ஓகே.
ஸோ என்னென்னா இந்த அடிப்படை கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் வந்து கரெக்டான ஒரு ஒருங்கிணைப்பில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதே வந்து ஏடிஎம்கேல ஒரு பெரிய கொஷினாக இருக்குது.
ம் ஓகே
ஸோ இதில் வந்து ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனோட பிரச்சனை ஒரு கூடுதல் பேர்டன் தான் அவங்களுக்கு.
ஓகே ஸோ தலைமைகளை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்
இப்போது காங்கிரஸ் எடுத்துக்கிட்டால் யார் வரணும், அவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது, வே ஆஃப் செலக்டிங் இருக்குது.
ஆமாம்.
சேம் பிஜேபிக்கு இருக்குது. அண்ட் இங்கே வந்து டிஎம்கே ரொம்ப கரெக்டாக அவங்களோட பவரை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இப்படி பவர் ஷிஃப்டிங்கில் ஏற்பட்ட ஒரு பெரிய ப்ராப்ளம் தான் இன்றைக்கி ஏடிஎம்கே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ப்ராப்ளமாக தான் வந்து பாமகவும் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ஏன்னா பாமகவினுடைய கூட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சித்திரை முழுநிலவு கூட்டத்தில் வந்து அன்புமணி அவர்களும் ராமதாசும் ரெண்டு பேருமே பேசினதை நம்ம பார்த்தோம். இன்ஃபேக்ட் அங்கேயுமே ஐயான்னு தான் பேசினாங்க, எப்பயுமே பேசுகிற மாதிரி தான் பேசினாங்க. பழசெல்லாம் அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தா அந்த மாநாடு நிர்வாகிகள் கூட்டத்தை வந்து நிறைய பேர் புறக்கணிச்சிருக்காங்க போல தெரியுது.
ம், ம்.
ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட தான் போயிருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா, அப்படிதான். என்னன்னா, அது இன்னைக்கு நேத்துன்னு கிடையாது. அந்த கடைசியா வந்து போன வருஷம் டிசம்பர்ல ஒரு கூட்டம் நடத்துனாங்களே, சிறப்பு ஆ சிறப்பு பொதுக்குழு அங்க ஆரம்பிக்கிற பிரச்சனை.
இந்த ஸ்டேஜ்லேயே ப்ராப்ளமா.
முன்னாடியே வந்து அரசியல் புதுசு தகவல் வந்தாலும் வந்து பாமக வந்து ரொம்ப ஒரு கட்டமைக்கப்பட்ட கட்சி.
ம்
அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அப்படி ஒரு தகவல்கள் வெளில வராது.
ம் ம்
ஸோ சிங்கிள் ஃபிகர் வந்து ராமதாஸ்.
ம் ம்
ஸோ அவருக்கு தாண்டி வந்து அங்கே வந்தது கிடையாது. நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து அப்படி ஆ ரெண்டு வேறு வேறு கருத்துக்கள் வர்றதே வந்து நம்ம அன்னைக்கு தான் வந்து பார்த்தோம்.
ரெண்டு இது பார்க்குறோம்ல. ம் ம்
அந்த முகுந்தன் பரசுராமன் விஷயத்துலையா இருக்கட்டும், அதில் வந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு, அது ஸ்டேஜ்லேயே வந்து வெடிச்சிச்சு. ஆனால் வந்து இன்டர்னலாக வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுல தான் வந்து ரெண்டு பேருக்குள்ளே வந்து பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் வந்து வந்துச்சு.
ஓகே. ம்
இப்போ வந்து என்னென்னா, கூட்டணி தொடர்பான த முடிவுகளை வந்து தான் தான் எடுப்பேன் அப்படிங்கிறதுல வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து இதுவாக இருக்கிறாங்க.
ம் ம்
முழுநில மாநாட்டிலையுமே வந்து ராமதாஸ் பேசின காணொலிகளில் வந்து ஆமாம் பாராட்டாமல் விட்டுட்டாரு அப்படிங்கிற கருத்துக்களையும் வந்து பாமக உறுப்பினர்களாக இருக்கட்டும் இல்லை தொண்டர்களாக இருக்கட்டும் சமூக வலைதளங்களில் வந்து வச்சுட்டு வராங்க.
கொஞ்சம் காட்டமாக பேசுனதை பார்க்க முடிஞ்சுச்சு. ம் இன்னொன்று சொன்னாங்க, கட்சிக்குள்ளே கூட்டணி வச்சுக்காதீங்க, கூட்டணி பற்றி பேசலாம், கட்சிக்குள்ளே கூட்டணி வச்சுக்கிறது, கட்சிக்குள்ளே ஆள் சேர்த்துக்கிறது நான் அலோவ் பண்ண மாட்டேன்.
ம் ம் அதான் அதான் கோஷ்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
ம்
இது நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது டேரெக்டாக வந்து ஸோ அவரை தான் சொல்கிறாங்களோ, அன்புமணி ராமதாஸை தான் அவங்க சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான இது வந்துச்சு.
ம் ம்
ஸோ இந்த நிலைமையில தான் வந்து இன்னைக்கு மாவட்ட செயலாளர்களோடான ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டத்தை வந்து தைலாபுரம் தோட்டத்தில் வந்து ஆரம்பித்தாங்க வந்து ராமதாஸ் அவர்கள்.
ம் ம்
ஸோ என்ன அப்படின்னா, ஒரு நூற்றி ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் பாமகவுக்கு.
ஓகே ஓகே நூற்றுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்க.
ஆனால் வந்து ஒரு ஆமாம் பதிமூணு பதினாலு பேர் தான் வந்து வந்திருக்கிறாங்க.
ம்
ராமதாஸ் சைட்லேருந்து கேள்வியும் செய்தியாளர் வாயிலாக வந்து வைக்கப்பட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, களைப்பில் இருந்திருப்பாங்க, சித்திரை முழு மாநாடு வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை கையாளக்கூடிய அளவுக்கு திறமையாக செயல்பட்டாங்க எல்லாரும். ஸோ அவங்க வந்து களைப்பாக இருந்திருப்பாங்க, இது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது.
அன்புமணி அவர்களுமே வரலல்ல இந்த மீட்டிங்க்கு?
ஆமாம், அதை பற்றியும் கேள்விகள் முன்வைக்கப்பட்டது.
ம் ம்
கரெக்டாக வந்து இந்த கூட்டம் சார்பாக வந்து அவங்களுக்கு வந்து அழைப்புதல் விடுக்கப்பட்டுச்சு.
ம்
ஆனால் வந்து மேபி வரலாம், கலந்துக்கலாம், மேபி வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர் சொல்லியிருந்தார்.
கலந்துக்கல. ம்
ஆனால் வரல அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனம்.
நிதர்சனம். ம்
இன்னொன்று, வரப்போகிற தேர்தலை பற்றி தான் வந்து ஆலோசனை நடத்த தான் வந்து இந்த கூட்டம் அப்படின்னு வந்து ராமதாஸ்
இன்னொன்று தேர்தல் வியூகங்களை நான் சொல்லிக் கொடுத்தேன், கற்றுக் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் இருந்தாங்க.
ம் ம்
ஐம்பது சீட்டில் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து ராமதாஸ் சொல்லியிருக்காரு. கூட்டணி இல்லைன்னா கூட நாங்கள் நாற்பது சீட்டில் ஜெயிப்போம். ஸோ கூட்டணியோட வந்து ஐம்பது சீட்டில் வந்து கூட்டணி வச்சா ஐம்பது சீட்டில் ஜெயிப்போம்.
ம்
இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி தான் இருக்க போகுது பாமக அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு.
என்ன எந்த கூட்டணி யார் கூடன்றதை பற்றி சொல்லலை.
அதை வந்து சொல்லலை, அதை வந்து இன்னும் தெளிவுபடுத்தலை.
ஓகே. ம்
ஆனால் வந்து கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
மேபி வரப்போகிற காலகட்டத்தில் சொல்லுவாங்க.
ம்
இன்னும் நமக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இன்னைக்கு வராமல் இருந்தவங்க வந்து மேபி வந்து அன்புமணி ஆதரவாளர்களான மாவட்ட செயலாளர்களா இது இது
ஆனால் அப்படி பார்த்தா நிறைய வருது. இப்போ நூறில் நூறுன்னே வச்சுப்போமே, அதில் பதினாலு பேர் தான் வந்திருக்காங்க.
ம் ம்
இவ்வளோ பேர் வரல அப்படின்றது வந்து அப்போது அன்புமணி அவர்கள் தான் பெரிய பவர் ஃபிகராக வந்துட்டாருன்னு எடுத்துக்கலாமா பாமகக்குள்ள?
ஆமாம், ஏன்னா காலங்காலமாக வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அது அவங்களோட ஒரு பாதை தான்.
Okay okay In fact C M candidate கூட அவர் தான்.
ஏன்னா ஆமாம், கேண்டிடேட்டாக பாமகவோட ஒரு இளைஞர் முகமாக வந்து அன்புமணி தான் முன்னிறுத்தப்பட்டார்.
ம் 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 அது காரணம் வந்து ராமதாஸ் அவர்கள் முன்னாடியே நம் நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஒரு ஆமாம், ராமதாஸ் அவர்கள் தான். ஆமாம்
நான் பொறுப்புக்கு வரமாட்டேன் அரசியல் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், எதிர்கால பயணத்தை இது பண்ணி அன்புமணி தான் வந்து இந்த ஃபேஸ் ஆஃப் பிஎம்கே அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போனாங்க.
ம் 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 ம்
ஸோ சடனாக அதில் இருக்க ஏற்பட்டிருக்க டிஃப் ட்ரிஃப்ட்டை வந்து கட்சி தொண்டர்களோ இல்லை நிர்வாகிகளோ வந்து ஏற்றுக்க தயங்குறாங்களோ அதுதான் வந்து நமக்கு டவுட்டாக இருக்குது.
இது தாங் தாக்கு பிடிக்க முடியல. ஓகே. ம் ஓகே.
இப்போ நடந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, மேபி இதுவே கூட வந்து அதுக்கான ஒரு விளைவாக இருக்குமோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது.
ம் ஓகே. இப்போ கடைசி கேள்வி, சுருக்கமான ஒரு கேள்வி. ஏடிஎம்கே வந்து இந்த பிரிவுனால எவ்வளோ பின்னடைவை சந்திச்சாங்கன்றதை நம்ம பார்த்தோம். இந்த பாமகக்குள்ளே ஏற்பட்டிருக்க இந்த ட்ரிஃப்ட்டை வந்து அவங்களோட ஈக்குவேட் பண்ண முடியுமா? இதே மாதிரி சிமிலரான பிரச்சனை தான் சொல்ல முடியுமா?
கடைசி நேரத்தில் அது என்ன ஆயிடுது அப்படின்னா, அது ஒரு சாதாரண ஒரு அப்பா மகனுக்கான ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடுங்கிற மாதிரி தான்.
ம்
ஏன்னா கடை கடைசியாக வந்து அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துக்கு அப்புறமே வந்து நிர்வாகிகள்லாம் சேர்ந்து வந்து ஒரு சமாதான உடன்படிக்கைக்கெல்லாம் போனாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு விஷயங்களில் வந்து ப்ரெஸ் ரிலீஸே வந்துச்சு.
ம்
ஸோ பெரிய லெவலில் வந்து பொது இடத்துலையோ இல்லை பொது அரசியல்லையோ வந்து அவங்களோட கருத்து வேறுபாடுகள் வந்து வெளிப்படலை இது வரைக்கும்.
ம் ஓகே. ஸோ ஏடிஎம்கே மாதிரி மொத்தமாக கட்சி விட்டு டிட்டாச் ஆகி போகிற அளவுக்கான பிரச்சனை இது கிடையாது.
ஆமாம், இது வரைக்கும் வந்து அன்புமணி சைட்லேருந்துமே அந்த டோன் இன்னும் வெளில வரல.
ம் ம்
அவங்க வந்து அந்த இதுலேயே தான் பயணிக்கிறாங்க. ஸோ அது அவங்க கட்சியில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன உரசல்கள் தான் அப்படின்னு தான் வந்து இது வரைக்குமே ரெண்டு சைடுமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்
ஸோ இது வந்து தேர்தல் அரசியல்லையோ இல்லை வந்து கூட்டணி அரசியல்லையோ கூட்டணியை நியமிக்கிறதுலையோ வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு ஃபேக்டராக இருக்குமா அப்படிங்கிறத வந்து பொறுத்து தான் பார்க்கணும்.
ஓகே. ஸோ அடுத்து அவங்களுடைய கூட்டணி இதெல்லாம் வந்து உறுதியானதுக்கப்புறம் நம்ம பேசு பொருளில் திரும்ப வந்து உங்களுக்காக நாங்கள் சொல்கிறோம். இதே மாதிரி பல்வேறு விஷயங்கள் அன்றாடம் நடக்கக்கூடிய நாட்டு நடப்புகளாக இருக்கலாம், இல்லை அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய பல தகவல்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்ககிட்ட நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நீங்கள் நம்ம வசந்த் நியூஸினுடைய எல்லா சமூக வலைதள பக்கத்துக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. குறிப்பாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்களுடைய வீடியோஸ் பார்க்கலாம். ரொம்ப நன்றி.